9 4 9 சிக்ஸ். திருப்பூரை சூறையாடி மாஸ் காட்டிய சாய் சுதர்ஷன். ஃபைனலுக்கு சென்ற கோவை. தமிழ்நாடு பிரீமியர் லீக் 2024 T20 cricket தொடர் இறுதிக்கட்டத்தை தொட்டுள்ளது. அதில் ஜூலை 30ஆம் தேதி இரவு 7:15 மணிக்கு திண்டுக்கல்லில் குவாலிஃபயர் 1 பிளே ஆஃப் போட்டி நடைபெற்றது. அதில் லீக் சுற்றின் முடிவில் புள்ளிப்பட்டியலில் டாப் 2 இடங்களை பிடித்த நடப்பு சாம்பியன் கோவை கிங்ஸ் மற்றும் திருப்பூர் தமிழியன்ஸ் அணிகள் மோதின. அந்த போட்டியில் டாஸ் வென்ற திருப்பூர் முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய திருப்பூர் அணிக்கு துஷார் ரஹீஜா மற்றும் அமித் ஷாத்விக்கி ஆகியோர் ஜோடி சேர்ந்து அதிரடியாக விளையாடினர். அந்த வகையில் 11 ஓவர்கள் வரை அட்டகாசமாக விளையாடி 105 ரன்கள் மெகா பார்ட்னர்ஷிப் அமைத்து அற்புதமான துவக்கத்தை கொடுத்த அந்த ஜோடியில் ரஹீஜா அரை சதம் அடித்து 55 ரன்னில் அவுட் ஆனார். அடுத்த சில ஓவரில் மறுபுறம் ஒரு பவுண்டரி 7 சிக்ஸரை பறக்கவிட்ட சாத்விக் 67 ரன்கள் விளாசி அவுட் ஆனார். அவர்களை தொடர்ந்து வந்த ஹனிருத் 21 ரன்னில் அவுட் ஆனாலும் முகமது அலி அதிரடியாக 23 ரன்களும் கேப்டன் சாய் கிஷோர் 8 ரன்களும் அடித்தனர். அதனால் 20 ஓவரில் திருப்பூர் 200 ரன்கள் குவித்து அசத்தியது. கோவை சார்பில் அதிகபட்சமாக கேப்டன் ஷாருக் கான், சுப்பிரமணியன் தலா ஒரு விக்கெட் எடுத்தனர். தொடர்ந்து 201 ரன்களை துரத்திய கோவைக்கு முதல் பந்திலேயே விக்னேஷ் கோல்டன் டக் அவுட் ஆனார். ஆனால் அடுத்த நம்பிக்கை நட்சத்திரம் சாய் சுதர்ஷன் அதிரடியாக விளையாடினார். இருப்பினும் எதிர்ப்புறம் தடுமாறிய சுஜய் 19 ரன்களில் ஆட்டமிழந்தார். அப்போது வந்த சுரேஷ்குமாரும் 5 ரன்னில் அவுட் ஆனதால் 53 என கோவை தடுமாறியது. ஆனால் இந்த பக்கம் தொடர்ந்து அசத்தலாக விளையாடிய சாய் சுதர்ஷன் திருப்பூர் பவுலர்களை அதிரடியாக எதிர்கொண்டு ரன் குவிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு அடுத்ததாக வந்த முகிலேஷ் அதிரடியாக விளையாடி கை கொடுத்தார். அதனை பயன்படுத்தி தொடர்ந்து அட்டகாசமாக விளையாடிய சாய் சுதர்ஷன் அரை சதமடித்தார். நேரம் செல்ல செல்ல பட்டாசாக விளையாடிய அவர் சதமடித்து கோவையை வெற்றி பாதைக்கு அழைத்து வந்தார். அந்த வகையில் கடைசி வரை அவுட் ஆகாமல் விளையாடிய சுதர்ஷன் 9 பவுண்டரி 9 சிக்ஸருடன் 123 ரன்களை 219.54 ஸ்ட்ரைக் ரேட்டில் விளாசி மாஸ் பினிஷிங் கொடுத்தார். அவருடன் நான்காவது விக்கெட்டிற்கு 148 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்த முகிலேஷ் தம்முடைய பங்கிற்கு 48 ரன்கள் குவித்தார். அதனால் 18.5 ஓவரிலேயே 201 ரன்கள் எடுத்த கோவை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. அதன் காரணமாக ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடைபெறும் மாபெரும் இறுதிப் போட்டியில் விளையாட முதல் அணியாக நடப்பு சாம்பியன் கோவை தகுதி பெற்றது. இந்த வெற்றிக்கு சதமடித்து முக்கிய பங்காற்றிய சாய் சுதர்ஷன் ஆட்டநாயகன் விருதை வென்றார். மறுபுறம் தோல்வியை சந்தித்த நடராஜன் இடம் வகிக்கும் சாய் கிஷோர் தலைமையிலான திருப்பூர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடைபெறும் குவாலிஃபயர் 2 போட்டியில் விளையாட தகுதி பெற்றது.